வணக்கம், நான் உங்கள் மோகன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு சென்ட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஆயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின ஒரு வீட்டை தான் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு டியூப்ளெக்ஸ் இண்டிபெண்டன்ட் ஹவுஸாக பிளான் பண்ணியிருக்காங்க. வீடு லக்ஷ்மி கார்டன் சரவணம்பட்டியில் தான் லொக்கேட்டாக இருக்குது. மற்ற டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்த்து பொறுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபதுக்கு அறுபதுங்கிற அளவில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு சென்ட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் என்ட்ரன்ஸை பிளான் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கை கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது car parking. ஒம்போதுக்கு இருபதுங்கிற அளவில் ஒரு கார் தாராளமாக நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு இங்கேயே water sump, bore, E B connection எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் பிளான் பண்ணியிருக்காங்க. டிசைனிங் கிளாஸும் அதுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே ஹால் பதினாறுக்கு இருபது வித் ஃபால் சீலிங்கோடவே வந்துடும். காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ஒரு பெரிய விண்டோஸும் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு ஸ்டேர் கேஸு ஹால்லேயே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த வீட்டோட kitchen and dining. எட்டுக்கு பதினாறுங்கிற அளவில் நல்லா பெரிய கிச்சனாக தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்புக்கு பிளாக் கலர் கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. kitchen and dining ரெண்டுத்துக்கும் சேர்ந்து ரெண்டு விண்டோஸ் இவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம். சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் வித் அட்டாச் பாத்ரூமோடவே வந்துடும். காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக ரெண்டு பெரிய விண்டோஸும் லாஃப்ட் செல்ஃபும் இவங்க இந்த ரூமுக்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹால்லேயே உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு ஸ்டேர்கேஸு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர்கேஸில் பார்த்தீங்கன்னா கைப்பிடி எஸ்எஸ்லேயும் ஸ்டெப்ஸுக்கு பிளாக் கலர் கிரானைட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே என்ட்ரானோன்னே சின்ன போர்ட்டிகோ ஹால் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஓப்பன் டெரஸும் பிளான் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறு வித் அட்டாச் பாத்ரூமோடவே வந்துடும். காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக ஒரு பெரிய விண்டோ, லாஃப்ட் செல்ஃபு, உங்களுக்கு இந்த ரூமுக்கு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு ஒரு ஸ்பேஸ் விட்டு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் டெரஸ் போகிறதுக்கு உங்களுக்கு ஸ்டீலில் உங்களுக்கு டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. செக்யூராக நல்லா பிளான் பண்ணி இந்த வீட்டை பிளான் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா லக்ஷ்மி கார்டன் சரவணம்பட்டி கோயம்புத்தூரில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டை பற்றி மொத்த டீட்டெயிலு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டிங்க. அப்போ தான் இந்த மாதிரி புது புது வீடெல்லாம் சேல்ஸுக்கு வர்றது, லேண்ட் ஆகட்டும் எல்லாமே இந்த சேனலில் டெலிகாஸ்ட் ஆகும். உங்களோட வீடு ஏதாச்சும் விற்காமல் இருக்குன்னா நம்ம சேனலில் ஃப்ரீயாகவே ப்ரொமோட் பண்ணிக்கலாம். அதனால் கீழே காண்டாக்ட் நம்பர், என்னோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கா, மறக்காமல் செக் பண்ணி பார்த்துங்க. Thank you for வாட்சிங்.